யதா அன்னம் ததா பிராணஹ, யதா பிராணஹ தத் சிவம். எங்கே சாப்பாடு இருக்கோ அங்கே பிராணன் இருக்குது, எங்கே பிராணன் இருக்கோ அங்கே சிவம் இருக்குது. பிராணன் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வாழ்வதற்கான அந்த அந்த சக்தி, வைட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வைட்டாலிட்டியை நமக்கு அனுகிரகம் பண்ணுறதோட பிரதான ஆளே சிவன் தான். இந்த உலகத்தில் எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறதோ அத்தனை பேருக்கும் படியளக்கும் அந்த எம்பெருமான் நம சிவாயம் சிவனுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் அன்று நம்ம வந்து அபயேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் சாற்றி வழிபாடு பண்ண போகிறோம். இந்த வழிபாடு நவம்பர் அஞ்சாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் அன்னாபிஷேக உற்சவம் பண்ணி அந்த அன்னாபிஷேகம்லேருந்து வரக்கூடிய பிரசாதங்களை அன்னதானமாக விநியோகம் பண்ண போகிறோம். அதனால் எல்லாரும் இந்த அன்னாபிஷேகத்தில் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் கலந்து கொண்டு அவன் அருளாலே அவன்தாழ் படிந்து தாயுமான தயாபரனான மகாதேவரோட அனுகிரகத்தை நம்ம எல்லாரும் வாங்கிக்கணும். என்றைக்கும் நம்ம வீட்டில் ஏழ்மை இல்லாமல் செல்வ செழிப்போடு எல்லாரும் இருக்க பகவானை நம்ம அன்னைக்கு பிரார்த்திக்கிறோம்.